ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது அருகம்புல். இப்போ நான் தோட்டத்துலேயும் காமிச்சேன். இந்த அருகம்புல்லை தோட்டத்தையும் வளர்க்கலாம், நம்ம கடைகள்லையும் கோயில் கடைகள்லையும் கிடைக்கும். இதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மிக்சியிலையோ அல்லது அம்மியிலையோ அரைச்சி வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம ஒரு கிளாஸ் இந்த ஜூஸ் குடித்தோம்னா நம்ம ரத்தம் சுத்தமாகும், ரத்தம் தூய்மை அடையும், ரத்தத்தில் உள்ள விஷத்தன்மைகளெல்லாம் அழித்து ஆரோக்கியமாக வைக்கும். ரெண்டாவது, நம்ம மூளைச்சூடு இருந்தால் ஒரு பத்து நாளைக்கு இதை தொடர்ந்து இந்த ஜூஸை சாப்பிட்டோம்னா ஆப்ரேஷனே செஞ்சுக்க வேண்டாம். இது கேன்சர் கிருமிகளையும் அழிக்கக்கூடிய தன்மை உடையது. இது வந்து பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சது இந்த அருகம்புல். இதை வந்து ரெண்டு சாணி உருண்டையை பிடிச்சி ஒரு சாணி உருண்டையில் அருகம்புல்லை சொருகுங்க, இன்னொரு சாணி உருண்டையை சும்மா வைங்க. ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தா சாணியில் வந்து அருகம்புல் சொருவின சாணியில் பூச்சி புழு எதுவும் இருக்காது. ஆனால் சாதாரணமாக சும்மா வச்ச சாணியில் பூச்சி புழு வண்டு எல்லாம் உருவாயிருக்கும். இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இது வந்து ஒரு கிருமி நாசினி. ஆனால் அதுக்கு வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது. மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களும் இதை சாப்பிட்லாம். நம்ம ரத்தத்தை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ செய்யும். இதை வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஓகேங்களா? Thank you.